அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று கைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயாவுடன் கட்சியின் வளர்ச்சி பற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி சித்திரை முழு நிலவு மாநாட்டை பற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அசம்பந்தமான போராட்டங்கள் விவசாயின் மாநாட்டிற்கு பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதித்தோம் இந்த ஆண்டில் எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கி இருக்கின்றோம் எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில் நடக்கின்ற பொதுக்குழு காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது தான் எல்லா கட்சியும் நடக்கிறது தான் சகஜம் எங்களுக்கு ஐயா ஐயா தான் அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம் அதுதான் ஜனநாயக கட்சி